இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கம்மல். என் கம்மல் வந்து அந்துருச்சு, அதனால
பிரசன்னா எழுதிக்கிட்டு இருக்கா. நம்ம இதை எடுத்துகிட்டு அடுத்து நாங்கள் அப்படியே போக வேண்டியதான்.
ஞானஸ்நானத்துக்கு வந்து பாப்பாவுக்கு ஒயிட் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். அடுத்து ரெண்டு கலர் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் மகனுக்கு வந்து ஞானஸ்தானம் கொடுக்க போகிறோம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு. கண்டிப்பாக எல்லாருமே வந்துருங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து எங்கே போகிறோம்னா, பிரசன்னாக்கு வந்து கம்மல் வந்து திருவி வந்து வந்துடுது. அதனால் போய் வந்து கம்மல் மாற்றிட்டு இந்த கவர்மெண்ட்டில் ஆய மாதம் மாதம் ஆயிரம் ரூபா போடுவாங்கல்ல, அதுலேயும் போய் பேங்கில் போய் ரெண்டாயிரம் ரூபா பேலன்ஸ் கிடக்கு. அதை போய் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து அப்படியே வந்து அவனுக்கு கம்மலை மாற்றிட்டு நம்ம லூபிகா லூபிகா குட்டிமாக்கு ஒரு கிறிஸ்மஸ்ஸு அன்னைக்கு ஞானஸ்தானம் கொடுக்க போகுது. அதுக்கான ட்ரெஸ்ஸு, ஒயிட் ட்ரெஸ் எல்லாமே எடுக்க போகிறோம். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ப்போம். அப்புறம் இங்கேருந்து கடையார்வெட்டி பக்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அதை போயிட்டு அப்படியே போயிட்டு அப்படியே இந்த இந்த விளாக் வந்து எங்கள் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து வந்து நம்ம எங்கள் கூட எங்கள் வீட்டு முன்னாடி வந்து நெல் நட்டுருக்காங்க. அது வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் ப்ராப்பராக காணிக்க உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு, அவளுக்கு கம்மல், அதோட சேர்ந்து நம்ம வந்து என்ஜாய் பண்ணுவோம். வீடியோ கூட ஹிப் பண்ணுவாங்க, என்ஜாய் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். ஓகே, பேங்க் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நான் எழுதிக்கிட்டு இருக்கா. நம்ம இதை எடுத்துகிட்டு அடுத்து நாங்கள் அப்படியே போக வேண்டியதான். பேங்கு ஸ்லிப் எழுதி கொண்டு இருக்கிறாள். ரெண்டாயிரரூபா கிடைக்கும்னு தெரியல. ரெண்டாயிரரூபா வாங்கிட்டு அடுத்த கம்மல் போய் பார்த்துட்டு என்னென்னு பார்க்கணும். பணம் எடுக்காண்டி நிற்கா. நானும் ரூப் லூபிகாவும் நாங்கள் பைசா எடுத்து ரெண்டாயிரம் எடுத்துகிட்டு அடுத்து நகையை மாற்ற போகிறோம், கம்மலை. ஆமாம், குட்டிமாக நல்லா உறக்கம். ஆமாம், வாங்க நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து கம்மலை மாற்ற இடத்துக்கு போவோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லாஸ்ட் வரை இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ தான் நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்ட் வர போகிற வீடியோ மட்டும் பார்த்துருப்பீங்க. அதுக்கடுத்து இந்த பாப்பாவுக்கு லூபிகா வந்து ட்ரெஸ் எடுத்தது, பின்ன பசனாக்கு கண்ணு காதில் வந்து மாற்றினது, கம்மல் மாற்றினதுலாம் வீடியோ எடுக்க முடியலை. ஏன்னா இப்போ லூபி வந்து அழுதுகிட்டே இருந்தா, ரெண்டு பேரும் தான் போயிருந்தோம். இப்பவும் அழுவு நிப்பாட்டலை. அதனால் வந்து வீடியோ எடுக்க முடியலை. அதனால் வந்து எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சிட்டோம். அதை வந்து உங்களுக்கு வந்து காட்டுறோம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து நாங்கள் ஷாப்பிங் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். ஆனால் கம்மல் பர்ச்சேஸ் பண்ணது, பாப்பாவுக்கு கொலுசு வாங்கினது, ட்ரெஸ் எடுத்தது, அப்புறம் தலையில் மாட்டுற பூ, ரிப்பன் ஒவ்வொன்றும் தனித்தனியாக வாங்கினோம். எல்லாத்தையும் தனித்தனியாக கடையில் வச்சு உங்களுக்கு காமிக்க முடியல. அதனால வீட்டில் வச்சு எல்லாத்தையும் மொத்தமாக உங்களுக்கு காமிக்கும். எல்லோரும் பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்தால் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கம்மலை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கம்மல். என் கம்மல் வந்து அந்துருச்சு, அதனால இது வாங்கியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து பாப்பாவோட ட்ரெஸ்ஸை பார்க்கலாம். பாப்பாவுக்கு வந்து ரெண்டு ட்ரெஸ் எடுத்தோம். ஃபஸ்ட்டு ஒரு வந்து ஞானஸ்நானத்துக்கு வந்து பாப்பாவுக்கு ஒயிட் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். அடுத்து ரெண்டு கலர் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு இந்த நவாப்பா கலர் ட்ரெஸ் எடுத்தோம். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால பாப்பாவுக்கு இது எடுத்திருக்கோம். நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. செகண்ட் வந்து இது சபினுக்கு பிடிச்சதுனால இந்த ரெட் கலர் எடுத்திருக்கோம் பாப்பாவுக்கு. ரெண்டும் ஒரே போல தான் இருக்கும், ஆனால் கலர் மட்டும் சேஞ்சாக இருக்கும் பாப்பாவுக்கு.
இந்த ட்ரெஸ் நான் எதுக்கு எடுத்தோம்னா கிறிஸ்மஸ்ஸு அன்னைக்கு ரெட்டு, அதனால் பாப்பாவுக்கு வந்து ரெட்டு. இந்த ஞானஸ்தானம் முடிஞ்சு ஒயிட்டு மாற்றிட்டு எல்லோரும் ஃபேமிலியெலாம் வரும், ஃபேமிலியெலாம் எல்லாம் வருவாங்க. அதனால் ரெட்டு இருந்தால் கிறிஸ்மஸ்க்கு ஒரு நல்லா இருக்கும்ல, அதனால ரெட்டு செலக்ட் பண்ணேன்.
நெக்ஸ்ட்டு பாப்பாவோட ஞானஸ்தான ட்ரெஸ் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு இதுதான் ஞானஸ்தானத்துக்கு இந்த ட்ரெஸ் தான் எடுத்திருக்கோம், ஒயிட் கலர். இதை விட ரேட் இது நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் ஒயிட் ட்ரெஸ் போடுறதுனால பாப்பாவுக்கு சும்மா சிம்பிளாக எடுத்தாச்சு, கிராண்டாக எடுக்கலை. மற்ற நாள் ஒயிட் போட மாட்டோம், அதனால சும்மா சிம்பிளாக தான் எடுத்துருக்கோம். இதுவும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து
ஞானஸ்தானம் என்னைக்கு சொன்னியா?
கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்துருங்க. இந்த வீடியோ நீங்கள் எப்போ பார்ப்பீங்கன்னு தெரியாது. கிறிஸ்மஸ் முடிஞ்சு பார்ப்பீங்களா, கிறிஸ்மஸ் அன்னைக்கு பார்ப்பீங்களான்னு தெரியாது. எல்லோரும் வாங்க, உங்களை இன்வைட் பண்ணுறோம். அடுத்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்க்கு போடுறதுக்கு சாக்ஸு, கேப்பு எல்லாம் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது கையில் மாட்டுற க்ளவுஸு பாப்பாவுக்கு. அப்புறம் இது காலுக்கு மாட்டுற க்ளவுஸ், ஷூவு, சாக்ஸு, காலுக்கு மாட்டுற சாக்ஸு. இது வந்து தலையில் மாட்டுற கேப்பு. ஆனால் அந்த கேப் வைக்க போகிறது இல்லை பாப்பாவுக்கு. இதுதான் மாட்ட போகிறோம், பூ தான் மாட்ட போகிறோம். அவ்வளோதான், ஜவுளி கடை பர்ச்சேஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட்டு வந்து ஷாப்பிங் கடை விளாக் பார்க்கலாம். ஷாப்பிங் கடையில் வந்து வாங்கினது வந்து பாப்பாவுக்கு ட்ரெஸ்க்கு மேட்சா ரெட் கலர் வந்து ரெட் கலர் ட்ரெஸ்க்கு மேட்சா பாப்பாவுக்கு பூ, ரெட் கலர் ட்ரெஸ்க்கு மேட்சாக ரெட் கலர் பூ வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஞானஸ்தானம் கொடுக்கறதுக்கு ஞானஸ்தானத்துக்கு மேட்சாக ஒயிட் கலர் பூ. அப்புறமா இது நியூ இயர் அன்னைக்கு இதுக்கு மேட்சாக பூ ரிப்பனில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்படி ரீத் மாடலில் வாங்கியிருக்கிறோம். எப்படி இருக்குன்னு தெரியல, லூபிக்கு வச்சு பார்க்கணும். அடுத்து மூணு ட்ரெஸ்க்கும் மேட்சாகவே லூபிக்கு வளையல் வாங்கியாச்சு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மூணு கலர்லேயும் பாப்பாவுக்கு வளையல் வாங்கியாச்சு.
ரெட்டு. இந்த இந்த இது வந்து நவாப்பழ கலர் இல்லை, கொஞ்சம் சம்திங் ஒட்டுன்னு நினைக்கிறேன். இது சும்மா பாப்பாவுக்கு வீட்டுக்கு போடுறதுக்கு. அப்புறம் இந்த கிளிப்பு நான் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நாங்கள் பரிசு வாங்கியிருக்கோம். அப்புறம் பொட்டு வாங்கியிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட விளாக் முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். அடுத்து வந்து என்ன வாங்கினோம் பார்த்தீங்கன்னா, ஜவுளி ஸ்டோர்லேயே மெத்தைக்கு உரம் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். மெத்தைக்கு உரம் இல்லாமல் இருந்துச்சுன்ட்டு மெத்தைக்கு உரம் வாங்கினோம். இதுதான் இதான் லைட் பிங்க் கலரில் வாங்கியிருக்கோம். இதுவும் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த ஜிப்பு வச்சு இருந்துச்சு, இந்த ஜிப்பு வச்சு மெத்தைக்கு உரம் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா முக்கியமான விஷயம் என்னென்னா, கிறிஸ்மஸ் முடிஞ்சு நியூ இயர் வருதுனால நமக்கு ஜுவல் கடையிலையும் ஜவுளி கடையிலையும் கேலண்டர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு எல்லாருக்கும் கொடுக்கறது மெயினாக இதுதான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முடிகிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கேலண்டர் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் happy friends happy Christmas, happy new year. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பாப்பாவுக்கு ஞானஸ்நான வீடியோவில் பார்க்கலாம். பாப்பாவுக்கு மேக்கப் பண்ணி கலக்கலாம். அன்னைக்கு முத முறையாக எங்கள் பாப்பாவை நீங்கள் இந்த வீடியோவில் பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய்.